அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். லைக் அதனால எல்லா விஷயங்களும் அந்த ஒரு கேரக்டரில் வந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக பண்ண முடியும், அது என்ன, ஸோ டைரக்டரோட பேசி இல்லைனா then and I find that very challenging மட்டும் இல்லை, எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி கேரக்டர்ஸ். அண்ட் என்னன்னா இந்த மாதிரி கேரக்டர்ஸ் வந்து ஜனரஞ்சகமாக வந்துட்டு எவ்வளோ நம்ம ரீச் பண்ண வைக்கணும்னு அந்த முயற்சியில் தான் இருக்கிறேன். நான் நினைக்கிறேன் தங்கலான் வந்து அந்த ஒரு maybe we nailed it, I don't know.
ஒவ்வொரு முறையும் ஒரு சிறந்த நடிப்பு.
என்னோட பட்டாளம் பற்றி உங்களுக்கு தெரியல, அவங்க நீங்கள் வந்து தேட்டரில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும்.
டாப் 3ல வரணுன்றது தான் எங்களுடைய எண்ணமாகவும் இருக்கு.
நாங்கள் வந்து
டாப் 3ல வரணும்.
அந்த டாப் 3, டாப் 4, டாப் 5லாம் இல்லைங்க. எப்படின்னா இந்த ஃபேன்ஸுன்னு சொல்கிறீங்கல்ல, ஃபேன்ஸ் இருக்கிறது ஒன்று, ஜென்ரல் ஆடியன்ஸ்னு ஒன்று இருக்குது. நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா ரசிகர்களும் என் ரசிகர்கள் ஏதாவது ஒரு விதத்தில். ஸோ அது வந்து எனக்கு சாரி சரி,
சார், நான் இன்டரப்ட் பண்ணக்கூடாது, மன்னிச்சிருங்க. ஒரு ரசிகனா என்னால் சும்மா இருக்க முடியாது. ஆனால் மரியாதைக்குரிய பாணியிலேயே சொல்லிடுறேன், நீங்கள் மென்ஷன் பண்ண ஆக்டர்ஸ்க்கெலாம் ஹேட்டர்ஸ் இருக்காங்க, எங்களுக்கு கிடையாது.
ஓ thank you. So அது thank you thank you thank you Abhishek.
Sorry sir, interrupt பண்ணதுக்கு சாரி.
No, அது நீங்கள் வந்து இல்லை, இதுக்கு நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தேட்டருக்கு வருவீங்க இல்லையா, உங்கள் நம்பர் என் அசிஸ்டன்ட் கிட்ட கொடுத்துருங்க, நான் உங்களுக்கு அதுக்கப்புறம் பேசுகிறேன். இதே கேள்வி நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்பீங்க ஒரு நாள், நாளைக்கா கூட இருக்கலாம்.
இல்ல, நீங்க பெரிய லெவலில் வரணுன்றதுதான் சார் எங்களுடைய.
இல்லை இல்லை, நான் பெரிய லெவல் வந்துட்டேங்க. நான் வந்துட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன்னா இப்படி தான் இந்த மாதிரி பண்ணிட்டு நான் தூள் சாமி எல்லாம் பண்ணவன் தான், எனக்கு தெரியாது, இது கிடையாது. ஆனால் எனக்கு வந்து வேற என்ன பண்ணலாம், நம்ம சினிமா வேற எங்கே கொண்டு போகலாம், நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்ற ஒரு முயற்சியில் இறங்கினேன். அது வந்து சில டைம் அது வந்து படங்கள் சின்னதாயிடும் அந்த மாதிரி படங்கள் வந்து. பட் எனக்கு வந்து இல்லை பரவாயில்ல, நம்ம முயற்சி பண்ணி அந்த முயற்சிலாம் பண்ணதுனால தான் தங்கலாம், அந்த முயற்சிலாம் பண்ணதுனால தான் வீரதீர சூரன். புரியுதுங்களா? நீங்கள் என்னோட படங்கள் எந்த படம் வேணால் எடுத்து பாருங்க, ஏதாவது ஒரு படத்தில் நீங்கள் குறை சொல்லுங்க. நீங்கள் வந்து அந்த டைமில் படம் ராவணன் வந்து ஹிந்தியில் ஏதோ பாச்சு ஓடல, அது ஒரு is an iconic film. இன்றைக்கும் வந்து ராவணன் பற்றி யார், எங்கள் வீட்டில் ராவணன் தான் எங்களோட பெஸ்ட் மூவி, புரியுதுங்களா? கிங் வந்து அந்த டைமில் ரொம்ப அட்வான்ஸ். எல்லா படங்களும் அப்படிதான். நம்ம ஒரு முயற்சி பண்ணுறோம். I don't want be just அங்கே போனோம் இது அதுன்னு. அண்ட் என் ரசிகர்கள் மட்டும் நீங்கள் பாருங்கள், நீங்கள் உங்கள் தேட்டருக்கு வாங்க, உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கலன்னா சொல்லுங்கள், நான் வாங்கி கொடுக்குறேன்.
Sir, Vikrant sir. Hi sir, first time.
ஒரு நிமிஷம் சார், நீங்கள் யார் ஃபேன் நீங்கள்? இல்லை, நான் திடீர்னு ஒரு சந்தேகம் வச்சு, யாராவது இந்த பொண்டாட்டி பேரை சொல்ல பார்த்தீங்களா? பொண்டாட்டி இல்லையா? ஓடி போயிட்டாங்களா? கல்யாணமே ஆகலையா? இப்ப புரியுது. நீங்க வா கல்யாணம்
சார், இந்த ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷம்.
சொல்லுங்கப்பா.
Sir, hi sir.
Oh sorry, சரிங்க, thank you sir.
First time meet பண்ணுறேன் சார். பயங்கர ஸ்மார்ட்டாக இருக்கீங்க சார். First ஒரே ஒரு விஷயம், அன்னியன் படத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். நான் லைஃப்பில் அதிக வாட்டி பார்த்த படம்
சார் அவர்கிட்ட சொல்லுங்க சார் ப்ளீஸ். அவரு.
சார். நீங்கள் வாங்க, 15ஆம் தேதி வாங்க, மதுரை கலகட்ட போகிறேன் சார்.